தேவன் எதிர்பார்க்கிறார், தருணம் தருகிறார். எதற்காக தருணம் தருகிறார்? பாவம் செய்யாதிருக்க, மனம் திரும்ப, கனி கொடுக்க, சித்தம் செய்ய தேவன் தருணம் தருகிறார். தமஸ்குக்கு போகிற வழியிலே சவுலை கர்த்தர் சந்திக்கிறார். அதே போலதான் சவுல் யாரு? ஸ்தேவான் கொலை செய்யப்பட காரணமானவன். அதே காலகட்டத்தில் தான் ஏரோது என்பவன் யாக்கோபு கொலை செய்யப்பட காரணமாயிருந்தான். அந்த ஏரோதை கர்த்தர் அடித்ததினால் அவன் புழு புழுத்து செத்தான் என்று பைபிள் சொல்லுகிறது. அப்படி என்றால் அதே அடிதான் இந்த பவுலுக்கும் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். காரணம், ஏரோது எப்படி யாக்கோபு கொலை செய்யப்பட காரணமாயிருந்தானோ அதே போல இந்த சவுலும் ஸ்தேவான் கொலை செய்யப்பட காரணமாயிருந்தான். என்னாண்டவரே, அவனுக்கு ஒரு நியாயம், இவனுக்கு ஒரு நியாயமா? உம்மிடத்தில் பட்சபாதம் இல்லையே. அந்த ஏரோதை அடித்தது போல அல்லவா இவனை அடித்திருக்க வேண்டும். அடிக்கப்பட வேண்டிய இடத்துலதான் கர்த்தர் கிருபை அவன் மேல போடுறார். ஹல்லேலூயா. எத்தனையோ இடத்துல அடிக்கப்பட வேண்டிய இடத்துல கிருபையை போட்டதுனாலதான் இன்னைக்கு அவருடைய சமூகத்திலே நாம் அவருடையவர்களாய் நின்று கொண்டிருக்கிறோம். ஆமென். நல்ல கவனமா கேளுங்க. ஆமென். அப்பொழுது அவன் ரெண்டு கேள்வி கேட்கிறான். ஆண்டவரே நீர் யார்? ஒரு கேள்விக்கு உடனே பதில், ஒரு கேள்விக்கு உடனே பதில், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்றார். இரண்டாவது கேள்வி கேட்கிறான், நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர்? அந்த கேள்விக்கு உடன் பதில் இல்லை. நீ தமஸ்குவுக்கு போ, அங்க நான் உனக்கு தெரிவிப்பேன் என்கிறார். அவன் தமஸ்குவுக்கு போய் காத்திருக்கிறான் 1 2 3 நாட்கள். அப்பொழுது கர்த்தர் வெளிப்படுத்துகிறார் தம்முடைய சித்தத்தை. எப்பொழுது அவருடைய சித்தம் வெளிப்படுத்தப்பட்டதோ அது முதல் பவுல் ஒரு காரியத்தில் உறுதியா இருந்து செயல்படுகிறான். என்ன காரியத்தில் தெரியுமா? நான் கர்த்தருடைய கிருபையை விருதா வாக்குகிறது இல்லை. தமஸ்குவுக்கு போற வழியில பாதி வழியில என் முடிவு வந்திருக்க வேண்டியது. அந்த இடத்துல எனக்கு கிருபையாய் ஜீவனை தந்திருக்கிறார். இனி நான் வாழும் வாழ்க்கை அர்த்தம் உள்ளதா இருக்க வேண்டும், தேவனுக்கு உகந்ததா இருக்க வேண்டும். ஆமே, நீதியின் கிரீடத்தை சுதந்தரிப்பதற்கு ஏதுவானதா இருக்க வேண்டும். சரி செய்கிறான். அவனுடைய பார்வை மாற்றப்படுகிறது. அவன் கண்களில் இருக்கிற செதில்கள் கீழே விழுந்து அவனுக்கு ஒரு புதிய பார்வை கிடைக்கிறது. தேவ பிள்ளைகளை, தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நம் ஒவ்வொருவருக்குமே இந்த புதிய விஷன் தேவை, புதிய பார்வை தேவை. நான் என் கால் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது, என் இருதயம் எதை சார்ந்திருக்கிறது, நான் இன்னும் எதற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், இன்னும் என்னுடைய தேவை ஒரு புதிய பார்வை தேவை. இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகளுடைய கண்களை பல செதில்கள் அடைத்துக் கொண்டிருக்கிறதுனால கால் போன போக்கிலும் மனம் போன போக்கிலும் போய் பவுலை போலதான் நான் நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்டப்படாதவன். நாங்கெல்லாம் பைபிள் படி கரெக்டா தான் இருக்கிறோம், கரெக்டா தான் இருக்கிறோம்னு சொல்றோம். ஆனா சரியான விஷன் இல்ல, சரியான பார்வை இல்ல.
என் கண்களை பல செதில்கள் மூடி இருக்கிறது. தேவ சமூகத்தில் இருந்தபோது எப்படி ஹோலி ஸ்பிரிட் பவுல் மேல இறங்கி அந்த செதில்கள் கீழே விழுந்ததோ, அப்படி சபையை மூடி இருக்கிற செதில்கள் இயேசுவின் நாமத்திலே கீழே விழுவதாக, கீழே விழுவதாக. கண்கள் திறக்கப்படுவதாக, கண்கள் திறக்கப்படுவதாக. ஜீசஸ், ஆவியானவர் ஆளுகை செய்வீராக, ஆவியானவர் ஆளுகை செய்வீராக. நான் விரும்புகிறேன் என் கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் கைகளை உயர்த்தி சொல்லுங்க, என் கண்களை திறந்தருளும். ஆமென். இன்னும் எந்தெந்த பகுதியிலே நான் சரி செய்யப்பட வேண்டி இருக்கிறது? ஆமென். பவுல் ஸ்தாபித்ததெல்லாம் சபைகள் அல்ல, ஸ்தாபனங்கள். பவுல் ஸ்தாபித்தது சபைகள் அல்ல, ஸ்தாபனங்கள். அந்த பவுல் சொல்லுகிறார், நான் அடைந்தாயிற்று என்று எண்ணுகிறது இல்லை. நான் அடைந்தாயிற்று என்று எண்ணுகிறதில்லை, நான் அடையணும்னு ஆசையா தொடர்றேன். இந்த தேகத்தை விட்டு பிரிந்து இயேசுவோடு இருக்க எனக்கு ஆசை உண்டு. ஆகிலும் நான் இந்த தேகத்தில் குடியிருப்பது உங்களுக்கு அவசியம். எனக்கு கொடுக்கப்பட்ட கிருபை அப்படிப்பட்ட கிருபை. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு சத்தியத்தை நீங்கள் அறிந்திருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. எபேசியர் 3வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
உங்களுக்காக எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிற
உங்களுக்காக எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிற,
தெய்வ கிருபைக்குரிய நியமமும்
உங்களுக்காக எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிற தெய்வ கிருபைக்குரிய நியமம்.
தெய்வ கிருபைக்குரிய இன்னதென்று கேட்டிருப்பீர்களே.
நல்ல கவனிச்சீங்களா இந்த வார்த்தை? இப்ப கிருபை கொடுக்கப்பட்டது நமக்காக மட்டுமல்ல. கிருபை கொடுக்கப்பட்டது நான் ரட்சிக்கப்பட, நான் காக்கப்பட, நான் வழுவாமல் நிக்க, இதுக்கு மட்டும் அல்ல தேவன் எனக்கு கிருபை கொடுத்திருக்கிறது. தேவன் எனக்கு கொடுக்கப்பட்ட கிருபையில இன்னொருத்தங்களுக்கு பிரயோஜனம் இருக்கிறது, இன்னொருத்தங்களுக்கு பிரயோஜனம் இருக்கிறது. பவுல் சொன்னா, இந்த கிருபையை நான் வேஸ்ட் பண்ணல. நான் ரட்சிக்கப்பட்டு நான் மட்டும் கரெக்டா வாழ்ந்துட்டு அப்படியே இருந்துட்டு அப்படியே போயிட்டேன்னா அப்படி போக முடியாது. உங்களுக்காக நமக்காக கொடுக்கப்பட்ட கிருபையினால ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நமக்காக கொடுக்கப்பட்ட கிருபையினால உடன்படிக்கைக்கு உட்படுத்தப்பட்டோம். நமக்காக கொடுக்கப்பட்ட கிருபையினாலே அபிஷேகத்தை பெற்றோம், முத்திரையை பெற்றோம். நமக்காக கொடுக்கப்பட்ட கிருபையினாலே நிற்கிறோம், நிர்மூலமாக இருக்கிறோம், சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிக்கிறோம். மற்றவர்களுக்காக கொடுக்கப்பட்ட கிருபையை என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? உங்களுக்காக எனக்கு கொடுக்கப்பட்ட கிருபை. ஒவ்வொருவருமே அட்லீஸ்ட் ஒரு நபருக்காவது பிரயோஜனமான வாழ்க்கை வாழவில்லை என்றால் கிருபையை விருதாவாக்குகிறார்கள். பிரியமானவர்களே, நம் ஒவ்வொருவருக்கென்று கிருபை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கிருபை நமக்கான கிருபை மட்டுமல்ல, அதுல 50% நமக்கானது என்றால் 50% நம் மூலமாய் பயன்படக்கூடிய இன்னும் சிலர் இருக்கிறார்கள். அதை தான் பவுல் சொல்லுகிறார், உங்களுக்காக எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிற தெய்வ கிருபைக்குரிய நியமம். கிருபைக்கு நியமம் இருக்கிறது. அது எதுக்காக கொடுக்கப்பட்டது, ஏன் கொடுக்கப்பட்டது, நியமம் இருக்கிறது. இந்த தருணத்தை எனவேதான் பைபிள் சொல்லுகிறது, நீங்கள் ஞானமாய் நடந்து காலத்தை என்ன செய்யணுமா? சத்தமா சொல்லுங்க, பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். தேவன் நம்மில் நற்கிரியை துவங்கி அதை கிறிஸ்துவின் நாள் வரை செயல்படுத்த அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். நம்மில் நற்கிரியை துவங்கி இருக்கிறார். ஆனா செயல்படுகிறதா, வெளிப்படுகிறதா, இதை சிந்திக்க வேண்டும். எனவேதான் இந்த செப்பனியா 2வது அதிகாரத்தை நீங்க கவனிச்சீங்கன்னா, கர்த்தர் சில காரியங்கள் நம்மில் அகற்றப்பட வேண்டியதை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்கள். அங்கே மோவாப் புத்திரர், அம்மோன் புத்திரர் அவர்கள் செய்து வந்த காரியத்தை இங்கே கர்த்தர் சொல்லுகிறதை நம்மால் பார்க்க முடியும். அதனுடைய 8வது வசனத்தை வாசியுங்கள். செப்பனியா 2:8.
மோவாப் செய்த நிந்தனையையும் அம்மோன் புத்திரர் என் ஜனத்தை நிந்தித்து அவர்கள் எல்லையை கடந்து பெருமை பாராட்டி சொன்ன தூஷணங்களையும் கேட்டேன்.
ஒரு தேவ பிள்ளையின் வாழ்க்கையிலே நற்கிரியைகள் வெளிப்படுவதற்கு தடையா இருக்கிற காரியங்கள்ல ஒன்று என்ன தெரியுமா? தூஷணம். தூஷணம். இந்த தூஷணமான வார்த்தைகள். அதுவும் எப்படி சொல்றாங்களா? எல்லையை கடந்து. சிலர் வண்டி பிடிச்சிட்டு போய் சொல்லிட்டு வருவாங்க. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளே, நன்றாய் கவனமா கேளுங்க. நம்ம யாரையாவது கெடுத்து தூஷித்து பேசுகிறோம் என்றால் இந்த கிருபையை வேஸ்ட் பண்றதுல முத ஆட்களே நம்ம தான். ஒரு மனிதன் அதிகமாய் பாவம் செய்வது முதலாவது சிந்தையில, இரண்டாவது பார்வையில, மூன்றாவது வார்த்தையில, நான்காவது செய்கையில. நல்ல ஜெபம் பண்றவங்க தான், ஆனா இன்னொரு ஆளை கெடுத்து நம்ம துணிந்து பேசுகிறோம் என்றால் அந்த காரியத்துல உண்மை இருக்கலாம், பொய் இருக்கலாம், அது ரெண்டாவது காரியம். தூஷணம் தூஷணம் தான், அதற்கு இன்னொரு பெயர் கிடையாது. நாம் என்ன பேசுகிறோம் என்பதை நம்மை கேட்கிறவர்கள் மட்டுமல்ல கவனிக்கிறது, சாத்தானும் கவனிக்கிறான், கர்த்தரும் கவனிக்கிறார். இந்த சாத்தானுடைய தந்திரம் என்ன தெரியுமா? இங்க வச்சு தப்பு பண்ண வச்சுட்டு சமூகத்துல போய் நின்று குற்றம் சாட்டுகிறவன், குற்றம் சாட்டுகிறவன் மாத்திரமல்ல, குற்றம் சுமத்துகிறவன்.
அவன் தான் பிசாசானவன். நான் என்ன பேசுகிறேன், யாரை பத்தி பேசுறேன், அவங்கள பத்தி பேசுற காரியம் எதுவா இருக்கிறது, இந்த காரியத்தை குறித்த தெளிவு சிந்தை தேவை. நாம் பெருமை பாராட்டி மற்றவர்களை மட்டம் தட்டி பேசுகிற பேச்சு நம்மில் நற்கிரியையை வெளிப்பட விடாது. அப்படி இருக்க நாம் என்ன செய்கிறோம்? தேவன் தருகிற கிருபையை விருதாவாக்கி கொண்டே இருக்கிறோம். எவனிடத்தில் அதிகம் கொடுக்கப்பட்டதோ அவனிடத்தில் அதிகம் கேட்கப்படும். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். கர்த்தாவே, யார் உமது கூடாரத்தில் தங்குவான் என்று 15வது சங்கீதம் கேள்வியோடு ஆரம்பிக்கிறது. 15வது சங்கீதம் 1, 2, 3 வசனங்களிலே கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்?
உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே.
உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே.
அவன் தன் நாவினால் புறம் கூறாமலும்
தன் நாவினால் புறங்கூறாமலும்
தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும்
தன் பக்கத்து வீட்டுக்காரன் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை, இந்த பக்கத்து வீட்டு பேச்சே எடுக்க மாட்டானோ.
நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான்.
ஆமென். யார் அவன்? கர்த்தருடைய கூடாரத்தில் வாசம் பண்றான். சிம்பிளா சொல்லணும்னா, இந்த பிரசனத்தை இழந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அடுத்த ஆள் கதையை பேசவே மாட்டாங்க. நம்மில் தேவன் துவங்கின நற்கிரியை எங்கே? பிறருக்கு உதவும்படி கொடுக்கப்பட்ட கிருபையின் செயல்பாடு எங்கே? ஏன் காண மாட்டேங்குது? ஏன் அது வெளிப்பட மாட்டேங்குது? தூஷணம் எல்லை தாண்டி போகும்போது அது எப்படி வெளிப்படும்? அது எப்படி செயல்படும்? சங்கீதம் 50 கர்த்தர் பாரத்தோடு சங்கீதக்காரனை கொண்டு எழுதி வைக்கிறார். ஆமென். அதனுடைய 20, 21 வசனங்களை வாசிக்க கேட்கலாம்.
நீ உட்கார்ந்து உன் சகோதரனுக்கு விரோதமாய் பேசி
நீ உட்கார்ந்து உன் சகோதரனுக்கு விரோதமாய் பேசி உன் தாயின் மகனுக்கு அவதூறு உண்டாக்குகிறாய்.
உன் தாயின் மகனுக்கு அவதூறு உண்டாக்குகிறாய். இவைகளை நீ செய்யும் போது
இங்க ரெண்டு டைப் ஆஃப் பிரதர்ஸ பார்க்கலாம். ஒன்னு கூட பிறந்தவங்க, இன்னொன்னு கூட ஆராதிக்கிறவங்க. நம்மளும் யாருதான்? சகோதரர்கள் தான். ரெண்டு பேரும் விட்டு வைக்கிறது கிடையாது. கூட ஆராதிக்கிறவங்கள்ட்ட கூட பிறந்தவங்களை பத்தி சொல்றது, கூட பிறந்தவங்கள்ட்ட யாரையாவது பத்தி சொல்லியே ஆகணும். நீ உன் உட்கார்ந்து உன் சகோதரனுக்கு விரோதமாய் பேசி.
பேசி உன் தாயின் மகனுக்கு அவதூறு உண்டாக்குகிறாய்.
இனி அடுத்த வார்த்தையை கவனிங்க.
இவைகளை நீ செய்யும் போது
இவைகளை நீ செய்யும் போது.
நான் மௌனமாயிருந்தேன்.
என் வாழ்க்கையில ஆண்டவர் மௌனம் ஆயிட்டார்னாலே போச்சுன்னு அர்த்தம்.
ஹலோ, என் வாழ்க்கையில் ஆண்டவர் சைலண்ட் ஆயிட்டார்னாலே முடிஞ்சதுன்னு அர்த்தம். இவைகளை நீ செய்யும் போது நான் மௌனமாயிருந்தேன். என் வாழ்க்கையில் ஆண்டவருடைய சத்தம் தொனிக்கணும். என் வாழ்க்கையில கர்த்தருடைய கை உயர்ந்திருக்கணும். என் வாழ்க்கையில கர்த்தருடைய கரம் பராக்கிரமம் செய்யணும். அப்படி என்றால் மட்டும்தான் வெள்ளம் போல சத்துரு வரும்போது ஆவியானவர் எனக்காய் ஜெயக்கொடி ஏற்றுவார். ஆனா அவர் மௌனமாயிருந்ததையும் உணராம அடுத்த வார்த்தையில் சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னை போல் ஆண்டவர் தான் ஒன்னும் கேட்கலையே, கண்டுக்கலையே, ஒரு ஆண்டவர் இதை என்கரேஜ் பண்றாரோ என்று நீ என்ன செய்தாய்?
உன்னை போல் நானும் இருப்பேன் என்று
நினைவு கொண்டாய்.
நினைவு கொண்டார். ஆனாலும் நான் உன்னை கடிந்து கொண்டு அவைகளை உன் கண்களுக்கு முன்பாக ஒவ்வொன்றாக நிறுத்துவேன்.
ஆனாலும் நான் உன்னை கடிந்து கொண்டு. அடுத்த வார்த்தை, தேவனை மறக்கிறவர்களே இதை சிந்தித்துக் கொள்ளுங்கள்.
தேவனை மறக்கிறவர்களே, இதை சிந்தித்துக் கொள்ளுங்கள்.
நம்ம ஒருத்தங்களை பத்தி பேசும்போது, துணிந்து பேசும்போது நம்ம யாரா மாறுறோம் தெரியுமா? தேவனை மறக்கிறவர். கொஞ்சம் ஆண்டவரை நினைச்சிட்டோம்னா அந்த பேச்சு ஸ்டாப் ஆயிரும். இது எல்லாரும் பேசுவாங்க, நானும் பேசுவேன், பேசாத ஆளே கிடையாது. இது இயல்பு. இந்த மாம்சம் பலவீனம் உள்ளது. ஆனா நாம அந்த இடத்துல நம்மளை கண்ட்ரோல் பண்ண பழகலன்னு வைங்களேன், அந்த இடத்துல நம்ம யாரா இருக்கிறோம் தெரியுமா? ஆண்டவர்னு ஒருத்தர் இல்லைன்னு சொல்றவங்க ரேஞ்சில் இருக்கிறோம். அதனாலதான் உட்கார்ந்து பேசுறோம். பேச்சு வாக்குல சில வார்த்தைகள் வந்துவிடும். இது பேசுறதுக்குன்னே போறது, பேசுறதுக்குன்னே உட்கார்றது. ஆமென். எப்படி ஆண்டவர் சொல்ல முடியும் பயப்படாதேன்னு? எப்படி ஆண்டவர் சொல்ல முடியும் உன் கைகளை தளர விடாதே என்று? எல்லை தாண்டி போய் பேசப்படுகிற தூஷணங்கள், இதை தேவனால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. கர்த்தர் அதற்கெல்லாம் விரோதமாய் தான் கர்த்தர் செயல்படுவார். ஒரு தேவ பிள்ளையின் பேச்சு ரொம்ப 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 முக்கியம். நாவை குறித்து யாக்கோபு 3வது அதிகாரத்துல ஃபுல்லாவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, இதை நான் சொல்லியிருப்பேன் என்று நினைக்கிறேன். சில வருடங்களுக்கு முன்பதாக ஒரு சிலருக்காக ரொம்ப பாரப்பட்டு ஆண்டவர் சமூகத்தில் போயிருந்து போராடினேன். ஆண்டவர் இங்க எவ்வளோ ஜெபம் பண்றாங்க, எவ்வளோ அழுறாங்க, ஆண்டவரே இவங்களுக்கு ஏதாவது செய்யக்கூடாது ஆண்டவரே. அப்பொழுது ஆவியானவர் தெளிவாய் பேசினார், அவர்கள் பேசுற பேச்சு எனக்கு கடினமாய் இருக்கிறது என்று. சில பேச்சுக்கள் நான் பேசுறத ஆண்டவர் கேட்கிறார். ஆமென். நம்முடைய பேச்சுல பக்தி விருத்தி இருக்கணும். இல்லைன்னா பேசாம இருக்கிறது நல்லது. விசேஷமா பக்கத்து வீட்டு பேச்சு சொல்லுங்க, பக்கத்து வீட்டு பேச்சு வேண்டாம். இன்னொரு ஆளை கெடுத்து பேசுற செய்தி நம் காதுகளுக்கு இனிமையா இருந்தால் நம்ம ஆபத்தை நோக்கி பயணிக்கிறோம் என்று அர்த்தம். ஹல்லேலூயா. முதல்ல கேட்கறத நிப்பாட்டுவோம், அப்புறம் பேசுறது ஆட்டோமேட்டிக்கா நின்றோம். இன்னைக்கு ஏதாவது ஹாட் நியூஸ் இருக்கா?
யூடியூப்ல அப்படிதான் தேடிட்டு இருக்கிறது. இன்னைக்கு ஏதாவது ஹாட் நியூஸ் இருக்கா? எதை கேட்க விரும்புறோம்? என் ஆடுகளின் சத்தத்தை அறிந்திருக்கிறது, அவைகள் அந்நிய சத்தத்துக்கு விலகி ஓடும்.